சங்கடம் தொடங்கும் மாலை பகுதி 1. மாலை நேரம். மங்கலான சூரியன் மறையத் தொடங்கும் வேளையில் அந்த கிராமத்தில் ஒருவித அசாதாரணமான அமைதி இருந்தது. மக்கள் வீடுகளுக்குள் ஒளிந்து கொண்டு கதவுகளை பூட்டிக் கொள்வார்கள். யாரும் வீதியில் நடமாட மாட்டார்கள். அந்த கிராமத்தின் பெயர் கொடுங்காட்டூர். பல நூற்றாண்டுகளாக ஒரு மர்மமான நம்பிக்கை இந்த கிராமத்தினை ஆட்கொண்டிருந்தது. மாலை 6 மணிக்குப் பிறகு யாரேனும் வெளியே இருந்தால் அவர்கள் திரும்பி வருவதில்லை. முக்கிய பாத்திரங்கள்: கதிர், புத்திசாலியான இளைஞன், அறிவியல் யுகத்தில் அடியெடுத்து வைத்துள்ளவனாக இந்த நம்பிக்கைகளை நகைத்து விடுகிறான். அம்மாள் பாட்டி, கிராமத்து மூதாட்டி, இந்த நம்பிக்கையின் பின்னணியில் உள்ள உண்மையை அறிவதாக கூறுகிறாள். சுந்தர், கதிரின் நண்பன். ஆனால் அவனுக்கு இது ஒரு விளையாட்டாக மட்டுமே தெரிகிறது. மாயமான இரவு. ஒரு நாள் கதிர் மற்றும் சுந்தர் இந்த கதையின் உண்மையை அறிய இரவு 6 மணிக்குப் பிறகு வெளியே செல்ல முடிவு செய்கிறார்கள். கிராம மக்கள் அவர்களை எச்சரிக்கின்றனர். வெளியே சென்றால் திரும்பி வர முடியாது பிள்ளைகளே என்று அம்மாள் பாட்டி நடுக்கத்துடன் கூறுகிறாள். ஆனால் அறிவியலை மட்டும் நம்பும் கதிர் அதை பொருட்படுத்தாமல் அது வெறும் பழைய கதைகள் என்று கூறுகிறான். திடீரென தூரத்திலிருந்து ஒரு மனித உருவம் தெரிந்தது. அவன் நிலையாக நின்று கொண்டே இருந்தான். அவன் முகம் பார்க்க முடியவில்லை. அவன் கையில் ஒரு பழைய விளக்கேந்தி இருந்தது. கதிரும் சுந்தரும் அவரை நோக்கி நடந்தனர். ஆனால் அடுத்த பகுதியில் அந்த நிழல் யார்? கிராமத்தில் உள்ள மர்மம் என்ன? இரவு 6 மணிக்குப் பிறகு நடந்து கொண்டிருக்கும் விபரீதங்கள் உண்மையா? சங்கடம் தொடங்கும் மாலை தொடரும்.